அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் சனிக்கிழமை. இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம் அதை மாதிரி பார்க்கலாங்க. திதி எந்த திதி வருது, சந்திராஷ்டமம் வந்து யாருக்கு, எந்த கடவுள் வந்து எந்த கடவுளை வழிபாடு பண்ணால் நமக்கு நாளைக்கு வந்து அனைத்து காரியங்களும் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த இதில் வந்து பார்க்கலாங்க. அதாவது குரோதி வருடம் ஆடி மாதம் நாலாம் தேதி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் சனிக்கிழமை. சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ஒரு நிமிஷத்துக்கு சூரியன் உதயமாகுது. இன்றைய திதி இன்றைய மாலை ஆறு அஞ்சு ஆறு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சதுர்த்தசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்றைக்கி அதிகாலை மூணு மணி வரைக்கும் மூணு அஞ்சு ம மூணு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மூல நட்சத்திரம். அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் அதிகாலை மூணு பத்து நிமிஷம் மூணு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம். அதுக்கப்புறம் நாள் பூராவுமே நமக்கு சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நான் இது வந்து கரணம் வந்து காலையில் ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கரசை கரணம். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். அதுக்கு பின்பு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்திரை கரணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்று அதிகாலை மூணு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பகல் பூரா இன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நமக்கு மாலையில் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் காலையில் வந்து நமக்கு கௌரி நல்ல நேரம் இருக்குது. மாலையில் சாயந்தரத்தில் வந்து ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து நைட்டு, அதாவது சாயந்தரம்னு சொன்னால் நமக்கு நைட்டு வந்துடுது. ஒம்பது மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு கௌரி நல்ல நேரம் ராத்திரியில் வந்து இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சனி ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை குரு ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை செவ்வாய் ஓரை, ஒம்பது டு பத்து மணி வரை சூரியன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சுக்ரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை புதன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சந்திரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சனி ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை குரு ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை செவ்வாய் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சூரியன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சுக்கிரன் ஓரை வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஈவினிங்கில். ராகு காலம் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் ராகு காலம். குளிகை காலம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி வரைக்குமே யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை. கிழக்கு திசை வந்து நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்காக போகணும், அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் தயிர் தயிர் வந்து கொஞ்சம் நீங்கள் கடவுள்கிட்ட வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கணபதியை கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த இதை வந்து தயிரை கொஞ்சமாக சாப்பிட்டு போகிறது உங்களுக்கு வந்து அந்த கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து நமக்கு தடங்கள்லாம் வந்து நீங்கிரும். நமக்கு சந்திராஷ்டமம் வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாளைக்கு அவங்க வந்து கொஞ்சமாக பால் வச்சு சாமிகிட்ட வச்சுட்டு அவங்களும் கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு பாலை வந்து குடிச்சிட்டு வெளியில் போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் யார்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. யாரும் எது விளையாட்டாக சொல்கிறாங்கன்னு அதை சீரியஸாக எடுத்துக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா நாளைக்கு சந்திராஷ்டம நாளை வந்து நீங்கள் வந்து சமாளிச்சிடலாம். திதி வந்து நாளைக்கு பூரா தீனுமே நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திதி சதுர்தசி திதி வந்து இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி ஒம்பது நிமிஷம் வரைக்குமே நமக்கு சதுர்தசி இருக்குது. இந்த சதுர்தசி தி திதி வந்து நமக்கு வந்து என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நகை ஆபரணங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல திதி. அதே போல் நம்ம மந்திர உபதேசம் பெறறதுக்கு வந்து நல்ல திதியாக இருக்கும். பல்லை வந்து நமக்கு பல்லு பிரச்சனை அப்படின்னு பல்லுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இந்த சதுர்தசி திதி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு சனிக்கிழமை நமக்கு இதில் தே இதில் வர்றதுனால சனிக்கிழமையாக வர்றதுனால நமக்கு வந்து நாராயண வழிபாடு பண்ணுறது நல்லது. அனுமன் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த சதுர்தசி திதியில் வந்து நம்ம வந்து அனுமன் வழிபாடு பண்ணுறதும் நாளைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நாராயணர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இதுதாங்க இன்றைக்கி வந்து பஞ்சாங்கம். இன்றைய பஞ்சாங்கத்தில் வந்து எல்லாமே நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து இந்த கடவுள்களை கரெக்டாக வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இன்றைய நாள் வந்து நல்ல நாளாக அமையும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.